ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி முருங்கைக்கீரை சட்னி தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், அதுக்கு தேவையான பொருட்கள்: முருங்கைக்கீரை ஒரு கப்பு, வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, வரமிளகாய் 5, சிறிது மிளகு, சிறிது சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி, வறுத்த வேர்க்கடலை ஒரு கப்பு, தேவையான அளவு உப்பு, தாளிக்கிறதுக்கு கோல்டு வின்னர் எண்ணெய், சட்னி அரைச்சிட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, சீரகம், மிளகாய். இப்பொழுது செய்முறையை பார்க்கலாமா? இன்றைக்கி மண் கடாயில் தாங்க நான் செய்ய போகிறேன். முதல்ல எண்ணெய் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். சிறிது உப்பு சேர்த்துக்கிட்டால் சீக்கிரமாக வதங்குங்க. கண்ணாடி பதம் ஆகிற மாதிரி வதங்கினா போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போது இதில் நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. அப்புறம் இஞ்சி சேர்த்துக்கோங்க.
அடுத்தது வரமிளகா 5, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு புளியை சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக நம்ம கழுவி வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், முருங்கைக்கீரை சேர்த்தாச்சு. முருங்கைக்கீரை சேர்ந்து பாருங்கள், இந்த அளவுக்கு அழகாக வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம அரைக்க வேண்டியது தாங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. பாருங்கள், சூப்பராக முருங்கைக்கீரை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துட்டா போதும். வேறு பவுலில் மாற்றிக்கிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போது கடாய் நல்லா சூடேறிடுச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் கொஞ்சம், 2 வரமிளகாய் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியுதுங்க. இப்போது நான் பெருங்காயத்தூள் சொல்ல மறந்துட்டேங்க. உங்களுக்கு ஆப்ஷன் தான் இது, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இது நல்லாயிருக்கும், போட்டுக்கிட்டால் வாசனையாக இருக்கும்.
பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு முருங்கைக்கீரை சட்னி. இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாத்துக்கும் தயிர் சாதம், சாம்பார் சாதம், எல்லா வகையான சாப்பாட்டுக்கும் தோதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.